வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 40. காலம் 21ஆம் நூற்றாண்டு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு பிரசாத் அமைதியா மறுநாள் காலை எழுந்து பார்த்தான். எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வீட்டுக்கு கரண்ட்டும் வந்துச்சு. ஆனா அந்த லேப்டாப்பை அவன் யூஸ் பண்ணவே இல்லை. எடுத்து மறைச்சு வச்சுட்டான். காலையில எழுந்த பிரசாத் சவராவுக்கு ஃபோன் பண்ணான். சொல்லு பிரசாத். எங்கடா இருக்க? வீட்டில் தான்டா. இப்போ தான் கடைக்கு கிளம்புறேன். சரி வீட்டுக்கு வா. ஏன்? ஏன்டா? சும்மாதான் வா. இதோ வரேன். உடனே ஃபோனை வச்ச பிரசாத் மறுபடியும் குல்லாவுக்கு கால் பண்ணான். குல்லாவையும் வீட்டுக்கு வர சொன்னான். அதே மாதிரி கலாவுக்கு ஃபோன் பண்ணி கலாவையும் வீட்டுக்கு வர சொன்னான். கொஞ்ச நேரம் கழிச்சு 3 பேரும் வீட்டுக்கு வந்தவங்க, டேய் பிரசாத், பிரசாத், டேய் பிரசாத், இதோ வரேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் போய் கதவை திறந்தவன், வா கலா. பிரசாத் வா, உள்ள வா. இதோ வரேன்டா. குல்லா வாடா போலாம் அப்படின்னு 3 பேரும் உள்ள வர, டேய் பிரசாத், நீ எப்படா சொன்ன அந்த பொண்ணையும் கொலை பண்ணுவாங்கன்னு? நீ எப்படி சொன்ன? அதை நான் நேற்றே கெஸ் பண்ணேன், அந்த பொண்ணையும் கொல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. நேற்று பேஞ்ச மழை தானே, அதுக்கப்புறம் இன்னும் எதுவும் மழை பெய்யல தானே? இல்லை இல்லை, மழை எதுவும் பெய்யல. அப்போது இன்னைக்கு ஸ்கூல் இருக்கும்ல? இருக்கும் பிரசாத். அப்போ நம்ம போகலாமா? போகலாம்டா. நான் கேட்ட கேள்விக்கு நீ பதிலே சொல்லியே. என்ன? அந்த பொண்ணும் இறந்துருக்குடா. எவனோ அடித்து தூக்கில் தொங்க விட்டுருக்கான், அந்த பையனையும் கொன்று இருக்கான். நம்ம என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான், லிவ் it, விட்டு போக வேண்டியதுதான். என்ன பிரசாத் இப்படி சொல்கிற? வேற என்னடா, நம்ம என்ன படத்தில் வர மாதிரி ஹீரோவா? அவ்வளோதான், எல்லாத்தையும் பார்க்க முடியும், நின்று கேட்க முடியும், அவ்வளோதான் பண்ண முடியும். வேற என்ன பண்ண முடியும்? இல்லை பிரசாத், நீ இப்படிலாம் சொல்ல மாட்டியே. அதான்டா கேட்குறோம். ஆமாண்டா குல்லா, நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் தான், வேற வழி இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நடக்க போகிறத இனிமேல் பார்க்க வேண்டியதுதான். என்ன சவரா இவன் இப்படி பேசுகிறான் தெரியல கலா. சரி பிரசாத், அப்படின்னா இன்னைக்கு ஸ்கூல் போக போறியா? ஆமாண்டா. சரிடா அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்க வெளியே இருந்து ஒருத்தர் கதவை தட்டினாங்க. இரு நான் பார்க்குறேன். சரி பிரசாத், போய் பாரு. வாங்க சார். I am mister Sivam. உங்கள் பேர் என்ன? சார் என்னோட பேர் பிரசாத் சார். பிரசாத். அவங்களாம்? சார் அவங்களாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சார். சரி ஓகே. என்ன வேலை செய்கிறீங்க? சார் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன் சார். சரி ஓகே. உங்கள் வீட்டுக்கு வெளியில் சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஆமாம் சார். அதை கொஞ்சம் செக் பண்ணலாமா? சார் அது இப்போ 1 இயர்க்கு மேலே அது ஒர்க் ஆகலை சார். ஒரு வருஷமாகவே அது சரியாக ஒர்க் ஆகலை. நானும் எதுவும் ரெடி பண்ணல சார். சரி ஓகே, இருந்தாலும் நான் ஒரு டைம் பார்க்கலாமா? பார்க்கலாம் சார், வாங்க அப்படின்னு பிரசாத் அதை கூப்பிட்டு போய் காட்ட, அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு மேலே எந்த ரெக்கார்டும் இல்லை, அந்த சிசிடிவி கேமரா சும்மா டம்மியாக இருக்குதுன்னு அந்த போலீஸும் நினச்சிக்கிட்டு வெளியே போனான். அப்புறம் சொல்லுங்கள் சார்.
வெளியே ஒரு பொண்ணு சூசைட் மாதிரி யாரோ தொங்க விட்டுருக்காங்கல்ல? ஆமாம் சார், நானும் பார்த்தேன், கேள்விப்பட்டேன் சார். அந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா சார்? அந்த பொண்ணு எங்களுக்கு தெரியுமான்றதை விட இந்த ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும் சார். அது எனக்கு தெரியும். அந்த பொண்ணு பர்சனலாக ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? இல்லை சார், அப்படி எதுவும் தெரியாது சார். உங்களுக்கு யாருக்காவது அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரியுமா? சார் எனக்கு தெரியும் சார். உங்கள் பேர் என்ன? கலா சார். அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ் என்னென்னா நீங்கள் கேட்குறது எனக்கு புரியல. இல்லை இல்லை, அவங்க பேரண்ட்ஸ் அவங்க எல்லாருமே இருக்காங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்து பாடிக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. பட் வேறு ஏதாவது பர்சனல் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா டீட்டெயில்ஸ்ன்னு கேட்குறேன். இல்லை சார், அந்த மாதிரி எதுவும் தெரியாது. அந்த பொண்ணு அவங்க சித்தப்பா பொண்ணையோ பெரியப்பா பொண்ணையோ கூப்பிட்டு வந்து டியூஷன் வச்சுருக்கேன் சார். டியூஷன் கொண்டு வந்து கொண்டு வந்து விட்டு போவாங்க. அவ்வளோதான் சார் தெரியும். அதனால தான் அந்த பொண்ணு எனக்கு தெரியும். சரி ஓகே. உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு 100 மீட்டர் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல தான் அந்த மரத்தில் அந்த பாடியை தொங்க விட்ருக்காங்க. அப்படின்னும் போது உங்களை ஏதாவது விசாரிக்க வேண்டியது வரும். அதனால் நீங்கள் எப்போ என்கொயரி கூப்பிட்டாலும் வரணும். ஓகே? ஓகே சார், நாங்கள் 4 பேருமே வரோம். சரி ஓகே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸும் கிளம்ப பிரசாத்தை பார்த்து அங்கேருந்த 3 பேரும், டேய் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சவரா கேட்டதும், சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளு சவரா, உங்கள் மனசில் என்ன ஓட்டம் எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியும். இந்த விஷயத்தை இதோட விடுங்க. அந்த பொண்ணு யாரோ கொலை பண்ண போகிறாங்கன்னு நான் கெஸ் பண்ணேன், அதனால் நான் சொன்னேன், அவ்வளோதான். சரி சிசிடிவி கேமராவை எதுக்குடா நீ இந்த மாதிரி கட் பண்ண சொன்ன? இல்லைடா, நான் நியூஸில் சும்மா பார்த்தேன். சிசிடிவி கேமரா இருக்கிற வீட்டில் பூந்து யாரோ அங்கே இருந்தவங்கள வெட்டிட்டு எல்லாத்தையும் உடச்சி போட்டு போயிட்டதா நியூஸில் படித்தேன். அதனால் அதை கொஞ்சம் கிளியர் பண்ணி வச்சிடலாம். சிசிடிவி வச்சா நமக்கு சேஃப்டின்னு பார்த்தா சிசிடிவி வச்சதாலேயே நமக்கு சேஃப்டி இல்லாமல் போயிடும் போல். அந்த மாதிரி இருக்குது. அதனால் நான் அதை கிளியர் பண்ண சொன்னேன்டா. பிரசாத். சொல்லுங்களா. நீ எதையோ மறைக்கிற பிரசாத். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஸ்கூல் போகலாமா? போகலாம் பிரசாத். பட் என்ன பட்? சரி பிரசாத் போகலாம். டேய் குல்லா. சொல்லு பிரசாத். நீ எப்பயும் போல் போய் கடை திறங்க, நீ சவராவோ வேலையை பாருங்க. நான் போய் இன்னைக்கு ஸ்கூல் போயிட்டு நேற்றே எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க, என்ன இன்னைக்கு என்னன்னு பார்த்துட்டு வரேன், சரியா? சரிடா. அப்போ ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தாங்கன்னா அது அப்புறம் பார்த்துக்கலாம். நம்மளை ஏதாவது விசாரிக்கணும்னு வந்தாங்கன்னா கால் பண்ணுவாங்க. எப்படியும் நம்ம நம்பர் எடுக்கிறதுன்னா அவங்களுக்கு கஷ்டமா என்ன, எப்படியும் கால் பண்ணுவாங்க, அப்போ பார்த்துக்கலாம். சரிடா அப்படின்னு பிரசாத் சொன்னதும் அங்கிருந்த எல்லாரும் அவங்க அவங்க டியூட்டிக்கு போக ஆரம்பித்தாங்க. இது காலம் 10ஆம் நூற்றாண்டு. ஒருபுறமாக அருள்மொழிவர்மர் என்ன நடந்தது, என்ன ஆலோசனை கூட்டத்தில் பேச வேண்டும் என்பதை அங்கிருந்த அனைவருக்கும் எடுத்துரைத்துக் கொண்டிருக்க, மறுபுறம் அந்த நாடகத்தின் தலைப்பு என்ன, அந்த நாடகம் எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த நாடகத்தின் கதை என்னவென்று அங்கிருந்த நாடக குழுவிற்கு எடுத்துரைத்துக் கொண்டிருந்தான் அந்த சிறுவயது காளி பாலகன். அருள்மொழிவர்மர் அந்த ஆலோசனை கூட்டத்தில் உரையாடிக் கொண்டிருக்க இடையில் பார்த்திவேந்திர பல்லவர், அரசே. கூறு பார்த்திபா.
இல்லை அருள்மொழிவர்மரே, 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதித்த கரிகாலர் அவருடன் நின்று நானும் போர் செய்தேன். வந்தியத்தேவரும் போர் செய்தார். அப்போதுதான் வீரபாண்டியனின் தலையை கொய்தார். அதற்கும் நாம் இப்போது பேசிக்கொண்டிருப்பதற்கும் என்ன விடயம், என்ன சம்பந்தம் என்று தெரியவில்லை. ஒன்றுமில்லை, நான் விளக்குகிறேன். சரி அரசே என்று அருள்மொழிவர்மர் கூற, மறுபுறம் காளி பாலகன், இல்லையண்ணா, இந்த நாடகம் எப்படி நடக்க வேண்டும் என்றால், அருள்மொழிவர்மர் அவருடைய அண்ணன் ஆதித்த கரிகாலர், அவருடைய அக்கன் குந்தவை, இவர்கள் மூவரை சுற்றியே இந்த கதை தொடர்ந்தாலும் வந்தியத்தேவன் ஒருவர் இருக்கிறார், மற்றும் பார்த்திவேந்திர பல்லவர் ஒருவர் இருக்கிறார். இவர் இருவரும் ஆதித்த கரிகாலருடன் துணை நின்று அந்த சேவூர் போர்க்களத்தில் வீரபாண்டியனின் தலையை கொய்தார்கள் அல்லவா? ஆமாம். ஆமண்ணா, அந்த செயலை நாம் ஒரு கதாபாத்திரமாக நடத்த வேண்டும். அதற்கு பிறகு என்னவென்றால், அவர் செய்த வீரபாண்டியனின் தலையை கொண்டு தஞ்சை முழுவதும் சோழ தேசம் முழுவதும் வலம் வந்தது ஒரு புறமாகவும், மற்றும் அவர் அதற்கு பிறகு தஞ்சை அரண்மனையில் சென்று அவருடைய தந்தையை சந்தித்ததும் அவருடைய அக்கனை சந்தித்ததும் பிறகு அருள்மொழிவர்மரை சந்தித்ததும், இதையெல்லாம் ஒரு கதை தொகுப்பாக எடுத்துக்கொண்டாலும் சிறிது காலம் கழித்து ஆதித்த கரிகாலரை சிலர் கொல்ல வருவது போன்ற ஒரு காட்சியை அமைக்க வேண்டும் என்று அந்த பாலகன் கூறிக்கொண்டிருக்க, அதே மறுமுனையில் ஆமாம் அரசே, ஆதித்த கரிகாலர் வீரபாண்டியனின் தலையை கொய்தார். அதற்கு பிறகு தஞ்சை முழுவதும் அவர் தலையை கொண்டு வலம் வர செய்து இவ்வாறு அந்த செயலை செய்தார். அந்த செயலுக்காக தேசம் முழுவதும் அவர் மீது ஒரு கண்டனத்தை எழுப்பினார்கள். இருந்தாலும் அச்செயல் நியாயமானது என்று ஆதித்த கரிகாலர் கூறிக்கொண்டிருந்தார். அவையெல்லாம் ஏற்று அவருக்கும் அரச பதவி, அதாவது இளவரச பதவி கொடுக்கலாம் என்று தீர்மானித்தீர்கள். இருந்தாலும் அந்த தீர்மானம் அவருக்கு பிடிக்கவில்லை. ஒரு கல்வெட்டு ஒன்றே எனக்கு போதுமானது என்று அவர் அந்த இளவரச பட்டத்தையும் துறந்து விட்டார். பிறகு நம்முடன் தான் உலாவிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் கூற வரும் கருத்து என்னவென்று எங்களுக்கு புரியவில்லையே. ஆமாம் பார்த்திபேந்திர பல்லவரே, நான் கூறுகிறேன், தெளிவாக கூறுகிறேன். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்பு சேவூர் எனும் போர்க்களத்தில் வீரபாண்டியனின் தலையை கொண்ட ஆதித்த கரிகாலன் அதை தஞ்சை முழுவதும் அந்த தலையை வைத்து ஒரு குதிரையில் வலம் வரச் செய்தார். அச்செயலைக் கண்டு அருகில் இருந்த தேசங்கள் அனைத்தும் அவர் மீது எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அந்த எதிர்ப்பை மீறியும் அச்செயலை செய்து முடித்த ஆதித்த கரிகாலர் பிறகு வந்து அரண்மனையில் இருக்கும் அரசரையும் சந்தித்தார், குந்தவையும் சந்தித்தார், பிறகு அருள்மொழிவர்மரையும் சந்தித்தார். இதனுடன் அவர் எனக்கு இந்த இளவரச பதவி வேண்டும் என்றும் அங்கிருப்பவர்களுக்கு உணர்த்தினார். அதே தருணம் இதற்கு முன்னரே இளவரசனாக மதுராந்தகனுக்கு முடிசூட வேண்டும் என்று அரசின் மூலயமாக தீர்மானித்த அந்த தீர்மானம் அந்த சோழ தேசம் முழுக்க தெரிந்தது. ஆனால் அதை தட்டி பறிக்க வேண்டும் என்று நினைத்த ஆதித்த கரிகாலர் அதையும் தட்டி பறித்தார். இளவரசராக பட்டம் பெற்றார். அந்த பட்டத்தின் போது வீரபாண்டியனின் தலையை கொய்த ஆதித்த கரிகாலன் எனும் கல்வெட்டையும் பொறித்தார். அந்த கல்வெட்டு அருகில் இருந்த தேசங்கள் முழுதும் அவர் மீது ஓர் பயத்தையும் ஓர் அச்சத்தையும் உண்டாக்கியது. அந்த அச்சம் எதுவரை சென்றதென்றால் இனிமேல் யாரும் சோழ தேசத்துடன் எதிர்த்து போரிடவே முடியாது என்ற சூழ்நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியது. ஏனென்றால் அங்கிருந்த அனைத்து தேசங்களும் சோழர்களைக் கண்டு வியந்தன, பயந்தன. அப்படி அனைவரும் சோழ தேசத்தைக் கண்டு அச்சப்படுவது அந்த சோழ தேசத்திற்கு வந்த பெருமையாயினும் அது ஆதித்த கரிகாலனுக்கே உரிய பெருமையானது. இந்த பயத்தை மக்களிடையே கூட்டிய ஆதித்த கரிகாலர் சிறிது காலத்திலேயே ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து போர்க்கொடியை தூக்கினார். அதிலும் வெற்றியை கண்ட ஆதித்த கரிகாலன் இளவரசனாக முடிசூடாமலேயே சோழ தேசத்தின் இளவரசனாக மக்கள் முன்பு திகழ்ந்தார். இதைத் தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் வடதிசை மாதண்ட நாயகனாக இளவரச பட்டமும் ஆதித்த கரிகாலனுக்கு கொடுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மீண்டும் போர்க்கொடி தூக்கிய ஆதித்த கரிகாலனை கண்டு அருகில் இருந்த அனைத்து தேசங்களும் தடுமாறி நின்றது. இதைத் தொடர்ந்து சற்று அமைதியான ஆதித்த கரிகாலன் சிலர் அழைப்புதலின் பெயராக கடம்பூர் மாளிகைக்கு சென்ற ஆதித்த கரிகாலனை பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவிகள் ஆதித்த கரிகாலனை கொன்றார்கள் என்று அருள்மொழிவர்மர் கூறியவுடன் அங்கிருந்த அனைவருக்கும் என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியவில்லை. அரசே, ஏன் இவ்வாறு கூறுகிறீர்கள்? இது என்ன கற்பனையாக கூறுகிறீர்களா? இப்படித்தான் நீங்கள் கேட்பீர்கள் என்று எனக்கு தெரியும். அதை பற்றி முழுமையாக விவரிக்கவே நான் இங்கு இந்த ஆலோசனை கூட்டத்தை கூட்டினேன் என்று அருள்மொழிவர்மர் கூறிக்கொண்டிருக்க அங்கிருந்த அனைவரும் திகைத்து நிற்க, ஆனால் அங்கிருந்த இருவர் மட்டும் எந்த ஒரு அதிர்ச்சியும் இல்லாமல் அமர்ந்து கொண்டு அக்கதையை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதில் ஒன்று வந்தியத்தேவன் என்றால் மற்றொன்று யார் என்பதை அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே வாருங்கோ.